வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உடனே உடனே வந்து என்ன ஆகும்னா, நெஞ்செல்லாம் அப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும், பேக் சைடில் பிடிக்கிற மாதிரி இருக்கும், அந்த இடம்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து அசிடிட்டி தான் ப்ராப்ளம். அந்த அசிடிட்டிக்கு சூப்பரான ஹோம் ரெமெடி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சோம்பு எடுத்துக்கோங்க. சோம்பு நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வீட்டில். இந்த சோம்பு வந்து அசிடிட்டியை உடனே உடனே சட்டுன்னு குணப்படுத்துகிற ஆற்றல் சோம்புக்கு நிறைய நிறைய இருக்குது. சோம்பு கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா போதும். அப்படியே போட்டு வாயில் போட்டு அப்படியே மென்று சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சிடுங்க. இதுதான் வந்து உடனே செய்யக்கூடிய ஹோம் ரெமெடி. நம்ம வீட்டில் சோம்பு இருக்கும், உடனே எடுத்து நம்ம செஞ்சிடலாம். இந்த ஹோம் ரெமெடி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த அந்த கொஞ்சம் வலி வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வலி இன்னும் குறையலை, இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுடுதண்ணி நல்லா சூடாக வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் வந்து சீரகத்தை வந்து போட்டுக்கோங்க. ஒரு ஒரு கரண்டி சீரகம் போட்டால் போதும். நல்லா கொதிக்க வச்சுடுங்க. தலை தலைன்னு கொதிக்க வைக்கும்போது ஒரு டம்ளர் நீங்கள் தண்ணி வைக்கும்போது அரை டம்ளராக மாறுற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா சீராக கொதிக்குது. கொதிச்சிட்டோன்னே நல்லா வந்து லைட்டாக வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆறணுன்னு லைட்டாக கொஞ்சம் ஆறுனா போதும், நம்மளுக்கு ரொம்ப ஆற வேண்டியதில்லை. அதை அப்படியே வந்து வடிகட்டிக்கிங்க. வடிகட்டி இந்த சீரக தண்ணி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆல்ரெடி இருந்த வலியையும் வந்து உடனே போக்கிற ஆற்றல் வந்து நிறைய இருக்குது. ஜீரணமும் ஆகும், நிறைய ஏப்பம் வரும் அந்த டைமில் உங்களுக்கு. இந்த சீரக தண்ணியை குடிச்சிட்டு நல்லா நடங்க, காராறு ஃபுல்லாகவே நடங்க. எவ்வளோ நேரம் நீங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது நல்லா தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. ஆரம்பித்தோன்னே என்ன ஆகணும், ஏப்பம் வரவே ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணும் இந்த சீரக தண்ணி. இந்த சோம்பும் சீரக தண்ணியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு க்யூர் ஆகிடும். உடனே வலி குறையும் உங்களுக்கு. எல்லா இடத்துல இருக்க வலியும் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நடந்துட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் படிப்படியாக வந்து வலி குறைஞ்சிரும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் எல்லா வலியுமே போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கிங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you friends.